ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. தந்தை என்றால் அண்ணல் காந்தி, மாமா என்றால் நேருவின் ஞாபகம், அன்பு என்றால் அன்னை தெரசா, கவிதை என்றால் பாரதிதாசன், பாரதிதாசன். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அன்னை என்றால் இந்திரா காந்தி, வந்தே மாதரம் குமரன் ஞாபகம், ஆசான் என்றால் ராதா கிருஷ்ணன், வீரம் என்றால் ஜான்சி ராணி, ஜான்சி ராணி. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அறிவு என்றால் திருவள்ளுவர், கப்பல் என்றால் வ உ சி ஞாபகம், கல்வி என்றால் காமராசர், ஆங்கிலேயர் என்றால் கட்ட பொம்மன், கட்ட பொம்மன். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த தியாகிகள் எல்லாம் ஞாபகம்.